நீ போய் எடு.
நீ வா.
வரமாட்டான் போல் தெரியுது.
கணேசன் ஒண்ணு இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச். உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
ஆமாண்டா,
ஏய் அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தெல்லாம்.
ம் ம்
அதெல்லாம் கொடுப்போம் பாரு. போ.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம் ஐயா.
வணங்கண்ணா.
என்னாச்சு? ம் ம்
நோ ஏரியால ஃபுட்பால் மேட்ச்சு, ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பார்த்தேண்ணா,
ஏய் யாரை பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா அண்ணனுக்கு? குட்டா ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாரு.
அதாவது கொடுக்குறாரு.
ம்
ரொம்ப யோசிக்காதண்ணா. குண்ணா
ம் கரெக்டா பண்றானுங்க.
நான் வந்துடுறேன் மேட்ச்சு கண்டிப்பா.
ஆ மேட்ச் எல்லாம் போய் டிவில ஆயிரம் ரூபாய் வைத்து கொண்டு நான் கிஞ்சிட்டு அவசர இங்க வா.
போடா போ. ஏய்
ஐயா கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச தோசை கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
மறைக்காத, அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு மட்டனு எறா சுறா புறா ஆம்லேட் ஆப்பாயில் பள்ளி மிட்டாய் பப்பாளி வயல போதப்பாக்கு புண்ணாக்கு கோலு சுண்டலு வேர்க்கடலை.
ஏய் இர்றா இர்றா,
ஆர்டர் எவ்வளவு நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே நாலு பீர் சொல்லலாம். ம்
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, ஆயிரம் ரூபாய் பத்தின வெளி ஓடிலான்னு பாக்குறியா? எதிர்த்து எதிர்த்து இடம் விடமா பேசுது பாரு.
நான் என்னடா பண்றது?
டேய் இது எர்றா.
குவார்டர் பட்டாணி, உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவரு மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு.
ஏய் சப்ப சம்.
ஓயா
காலையில இருந்து என்ன பேச்சு பேசுது, வாய் திறக்குற நீ. எவ்வளவு இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மாமா.
அட உர்ற
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படிலாம் லுக்கு கொடுத்தது இல்ல, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படிலாம் லுக் கொடுத்துனுக்குற?
மச்சான், ஆயிரம் ரூபாய் குத்தவன் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி. கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்தது.
என்னம்மா நடிக்கிற?
அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டான். இல்லைன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ, அதுக்குள்ளையாடா ஃபுட்பால் மேட்சை நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணோன்னே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
ஆ, அப்படியே மெயின்டைன் பண்றீங்களடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பையை சேர்த்து கூடாதுடா.
ஓய்
அடுத்த மாசம் மேட்சா?
ஏ அட்டே ஜெயாளுங்க ஏரியாக்குள்ள பூந்து நம்ம உளிய போட பாக்குறானுங்கடா, சீக்கிரம் வாங்கடா வாடா.
ஏய் என்னடா சொல்ற?
அவங்கள விடாதீங்கடா.
ஏய் விடாத விடாத, புடிக்கடா அவங்கள.
இந்த சப்பை எவ்வளவு ஷார்ப் பண்றத காட்டுடா.
ஏய் சி காத்தாடியா குடு.
ஐயா தோபாரா வந்துட்டார் பாரு, கிளம்பு.
ஏய் எவ்வளவு தூரத்துல இருந்து ஓடி ஆந்துக்கிறேன், நின்ன இடத்துல காத்தாடியா புடிச்சிட்டு கதையா சொல்ற குற.
எவ்வளவு தள்ளு ஓடி வந்ததுல கதை இல்ல, யாரு முதல்ல புடிச்சாலும் அத்தா கதை. கிளம்பு.
ஏய் சி காத்தாடியா குடு, ஓவரா பேசிக்கிட்டு குற.
தடா ஐட்டாகிறான் பாரு, இல்ல ஆள்தான்.
சூஸ்திரம் சைஸ் கூட இல்ல, நான் பேச்சு பேசுவேன் பட.
ஏரியால மாட்டாதியா போயிடு, மாட்டுவே. தள்ளுப்பா.
வணக்கம் வாத்தியாரே. என்ன கண்டுக்காம போறாரு?
என்ன மச்சான், எதனா பிரச்சனையா?
ஏய் சப்ப.
காத்தாடிக்கிற அவ்வளவுதான் ஓடியாந்தா என்னடா மேட்ரு மொக்கையாயிடுச்சு.
டேய் என்னடா பழைய சோறுங்க வருது? ஏய் இதான் ஏரியால பூந்துட்டாங்களா?
இவனா
நம்ம தாண்டா அவன் ஏரியால பூந்துக்கிறோம். என்ன முஷ்டியா?
முடிச்சிருவானுங்க போல தெரியுது மச்சான்.
ஏய்
மச்சான் பழைய மொக்க.
போச்சல்லு முடியல.
டேய் அழுக்கு முட்டை மூடு.
அந்த பண்ணி முஞ்ச என்ன போச்சல்லு போட்டுருவேன்.
சோப்பு போட்ட பண்ணி சொல்லியும் கேட்க மாட்டேங்குதே.
ஏய் அட்டெட்டு ட்ரிபிள் எட்டு எங்க ஏரியால மாட்டினா மொக்கட்டு. எங்க முனிமாக்கா பகுல் அடிக்கின்னு போச்சான் பழைய பட்டு. ஐயே மூஞ்சிங்களை பத்தியா இதுங்களுக்கு?
நேடா அடுக்கு மொழியில பேசுறான்.
இதுங்களை அடிக்க பொருள் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பட.
ஜெயா ரவுடி நீங்க கமரை கட்டு கரண்ட் பில்லு கட்டு பாக்கெட்ல துட்டுண்டு போறான்.
முடி வளர்த்தவனை கூட வச்சிருந்தா மூளை இருக்காதுன்னு சொன்னது உண்மைதான்டா. போங்கடா, தொழிலாவது பார்த்துருப்பேன்.
ஐயோ, இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பார். வேற ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி போடா. முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். நாதார் நாய்.
ஏய் சப்ப,
என்ன மச்சான்
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.
ஏய் பேர்டுக்குள்ள கைய வச்சுனுங்கிற, சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா வாடா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
சரி போறா.
பாஸ் பாஸ்
ஏய் பாசா, உன்னதாண்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாசு?
ம் இங்க அட்டுங்கிறது யாரு பாஸ்?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல பாஸ், ஒரு சின்ன மேட்ரு.
மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா, எங்க உயிரை ஏன்டா வாங்கினுக்குற போடா.
ரொம்ப நாளா என் முறை பொண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் பாஸ்.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க பாஸ், அத ஒருத்த கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரே டிஸ்டர்ப் பண்றான் பாஸ்.
ஏய் அதெல்லாம் நிறைய செலவாகும்டா.
செலவு பத்தி பிரச்சனை இல்ல பாஸ்.
அப்புறம் என்ன, ரெண்டு தட்டிடலாம்.
டேய் என்னடா கதவு தட்டுற மாதிரி சொல்லுங்கிற? டேய் அதெல்லாம் பண்ண முடியாது போடா.
தட்டினாலாம் போறாது பாஸ், லேசா ரத்தம் வர்ற மாதிரி குத்தணும்.
சரி அவனெல்லாம் குத்திட்டு நாங்க போய் உள்ள உட்காரணுமா? பட.
பின்னால குத்தினானா கேஸ் கிடையாது.
ஆ
நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
மச்சான், ஏரியால பசங்க கிட்ட விசாரிச்சேன், பின்னாடி குத்துனா கேஸ் கிடையாதுன்னு பசங்க சொன்னானுங்க. இவனை பார்த்தா கொடை மிளகா வீங்கின மாதிரி இருக்கிறான். என்ன இவனை வச்சு நம்ம சேஃப் ஆயிடும். அவனும் சேஃப், நம்மளும் சேஃப். என்ன சொல்ற?
எதுக்கும் அட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை
அட்டுக்கிட்டு எதுக்கு போன இந்த ரிப்போர்ட் விட்றா. என்னடா சொல்றீங்க? அப்படியே கேரளா மம்முட்டி பீடி இல்லாம இருக்கவே மாட்டார். துப்பாத. டேய், இப்ப எங்கடா இருப்பான் அவன்?
சூப்பர் மார்க்கெட்ல.
அவன் என்ன பண்றான் சூப்பர் மார்க்கெட்ல? எல்லாரும் வாங்க எழுந்து போலாம், வா கிளம்பு. டேய் யோசிக்காத, வாடா, போ போ. டேய் போடா, சப்ப முடி வத்தா முன்னாடி போயினே இருக்கணும்.
போறேன்டா போறேன்டா.
வாங்க பாஸ், சீக்கிரம் வாங்க பாஸ்.
டேய் வரேன் போடா.
ஏய்
என்னடா ஏன்பா எப்பவுமே உன் தலைமையில தான் மேட்ரா, என் தலைமையில நடக்கூடாதா? இந்த சப்ப தலைமையில சார்பா முடிச்சுட்டு வரேன், நீ கம்முனு போடு, I will meet.
அவனே தான்.
நல்லா பார்த்து சொல்டா, அவன் தானே.
ஆமா பாஸ். Attack boss.
Round குத்துனா அப்படியே போ, அப்படியே அப்படியே
மாட்டினியா?
தாயே பிள்ளையம்மா தாயே, வெற்றிலையம்மா தாயே, பச்சைம்மா தாயே, மாரியம்மா தாயே, தாயே.
ஏய் சப்ப, ஏய் என்னடா பண்ற?
ஃபர்ஸ்ட் அட்டம் இல்ல அதான்டா.
அதான் பின்னாடி குத்துறா, கேஸ் இல்லைன்னு சொல்ற, குத்துறா.
டேய் நீ மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
கத்தாத கத்தாத, என்னடா தேடுற?
பொருள் விட்டு வந்துட்டேன் மாமா.
என்னது பொருளை விட்டு வந்துட்டியா?
ஆ
என்னடா சப்ப?
வலிக்குதுடா.
கத்தாம கத்தாம கத்தாம
ஆ
குத்துறா குத்துறா குத்துறா.
இருடா.
ஏய் எல்லாம் பாக்குறான், குத்துறா. டேய்
வலிக்குதுடா. என்னடா பண்றீங்க?
ஏய் சும்மா இருடா.
டேய் விடுங்கடா என்ன, ப்ளீஸ் டா, ஃபர்ஸ்ட் அட்டம் கண்ண முடிய குத்துவான்.
டேய் ஜட்டி கிளம்படா, குத்துறா. போலாம்டா. சும்மா
என்ன ஓகேவா?
சூப்பர் பாஸ், நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
போலாம். டேய் சப்பா, டேய்
ஓகே வேண்டாம்.
என்னடா
ஓகே டபுள் ஓகே வேண்டாம்.
வாடா டேய்.
ஐயோ சார் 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 அடிக்காதீங்க சார், சார் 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 அடிக்காதீங்க சார், சார் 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 ஐயோ சார் வலிக்குது சார், சார் சார் நாலு பேர் சார் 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 அவனுங்களை அடிங்க சார், என்ன மட்டும் சார் அடிக்கிறீங்க?
பின்னாடி குத்துன கேஸ் இல்லைன்னு எவன்டா சொன்னவ?
இவன் தான் சார் சொன்னான்.
அவ்வளோ நல்லவனா நீ?
ஏய் ஏந்தர்றா
அப்புறம் என்ன சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏந்தர்றா மேல
நிக்க வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா சார்?
முடியா இத? பின்னாடி குத்துனா வலிக்காதா?
சார்
பின்னால குத்தினானா கேஸ் கிடையாது. நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
வெள்ள வாணி சொல்றேன்.
அங்க என்னடா சத்தம்?
பிரிச்சிட்டான். சாப்பாடு கூட போட மாட்டான். குமுறிங்கனே இருக்கிறான். முதலா வலிக்குது சொல்லி காலில் விழுந்து அது காப்பாத்து.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கேஸ் ஒன்றா மாற்றி எழுதுறேன், கோர்ட்டில் ஃபைனை கட்டுங்க. நீங்க வந்தீங்கன்றதால கேஸை மாற்றி எழுதுறேன். யோ ஏடு, அது மூணு பேருக்கு ட்ரெஸ்ஸை குடியா.
நம்ம dress sir sir please sir கொடுங்க சார். என் ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க சார் ப்ளீஸ் சார்.
அவனும் நம்ம பையன் தான் சார்.
எருமை மாதிரி இருந்துக்கிட்டு பேசுற நாரை வச்சுட்டான்.
நீ அடிச்சதுனால தானே நான் யூரின் அடித்தேன்.
அந்த எருமையை வெளியே அனுப்பியா.